இது ஆர்எஸ்எஸ் நம்பர் 1 இங்கே இருக்குது, ஆர்எஸ் நம்பர் 2 தான் இங்கே இருக்குது.
குடும்ப பிரச்சனையா?
யாரு? sengottaiyan கிட்ட.
சரி,
கரெக்டா? ஆரம்பத்தில் அவரைத்தான் முதல்வராக்குறதுக்கு ஆசைப்பட்டாங்க சசிகலா அம்மையார். அந்த கட்சியில வந்து அனைத்து தகுதியும் உள்ளவர் அவர் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அவர்தான். சரி,
இந்த ஈர வெங்காயம்ல இருந்தாலும் அவருக்கு வேறு பேர் கெட்டு போச்சு. அப்போ அதெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தா அம்மையாரே உருவாக்குறதுக்கு ரெடியாக இருந்தாங்க.
சரி, என்ன
சரண்டர் ஆளை நீ கூட்டணிக்கு வரல அப்படின்னா sengottaiyan ஆக்கிருவோம். நான் செங்கோட்டையனை ஒரு துருப்பு சீட்டு மாதிரி பயன்படுத்துறாங்க.
இதுக்கு முன்னாடி
முதல்ல எப்படி ஓபிஎஸ் பயன்படுத்தினா பார்த்தீங்களா, அது மாதிரி ஓபிஎஸ் அடிச்சு இவர் காலி பண்ணிட்டார். இப்படி மிரட்டி இரட்டி இது பண்ணி ஒழுங்கா வர்றியா வரமாட்டியா, வரலைன்னா செங்கோட்டையனை உருவாக்கிடுவோம் மிரட்டிருக்கா.
அப்படின்னு மிரட்டி இருக்காங்க.
மிரட்டினாமே இவர் போய் காலில் விழுந்தார்.
கரெக்டுங்களா?
அப்போ இவர் காலில் விழுகிறது நல்லா பிடிக்கும்ல அவருக்கு. ஆனால் இப்போ என்ன ஒரு சிக்கலை வளர்க்குறாருன்னா, சீட்டு கீட்டுகள் அவங்க கேட்குறாங்க 50-50 வச்சுக்கிறோன்றாங்க.
பிஜேபி
பிஜேபி 50-50ன்றாங்க. அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கிற மாதிரி இவர் கொஞ்சம் வேலை பண்ணுறாரு. போக முடியாது. பண்ண என்ன செய்யறதாக்கா உங்கள் அலுவலகத்துக்கும் வர முடியாதுன்னு நேராக பரப்பிட்டாரு. எங்கே பரப்பிட்டாரு? மோடி அமித்ஷா பார்க்க தான் போறாரு.
இல்ல ராமரை பார்க்க போறாங்க
அவர் வெளியில சொல்றதுங்க. அப்படி நேரடியாக போய் நிற்க மாட்டேன், உனக்கு தைரியம் இருந்தால் நேரடியாக வந்து நில்லு. டேய் நான் நிற்கிறேன்டா, நான் வந்து ஏடிஎம்கே எதுக்குறேன்டா, திமுக எதுக்கு நேரடியாக வந்து நிற்க வேண்டியதானே. எல்லாம் வந்து அவன் கையில் இருக்கு. நாளைக்கு வந்து 2031 எல்லாம் எங்க கைக்கு வந்த பிறகு இவர்கள் சிறைச்சாலைக்கு போவாங்க. நாங்கள் எந்த கேஸையும் நாங்கள் விட மாட்டோம்.
உறுதியாக. கூட்டம் கூட்டமா மக்கள் வராங்களே, கூட்டம் கூட்டம்.
காசு கொடுத்தா கூட்டம் வரத்தானே செய்யும். நானா சொன்னேன், அவரே சொல்றாரு, செங்கோட்டையனே சொல்றாப்புல, சசிகலா அக்காவே சொல்றாங்க, தினகரனே சொல்றாப்புல, தினகரன்ல பேச்சாளர் அவரே சொல்றாருல.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்க தமிழன் அவர்கள் நிகழ்வில் இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
திரு எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் இரட்டை இலை சின்னம் இருக்கிறது, கட்சி இருக்கிறது, கட்சியுடைய கட்டமைப்பு இருக்கிறது, போற இடமெல்லாம் தொண்டர்கள் கூட்ட கூட்டமாக வருகிறார்கள், மாவட்ட அமைப்பு இருக்கிறது. திரு செங்கோட்டையனுக்கு பின்னால் யார் இருக்கிறார்? சசிகலா, டிடிவி, பிஜேபி ஒரு பட்டியல் நீளுது. யார் இருக்கா பின்னாடி?
நீங்கள் முதல் எடுத்துமே எடப்பாடி பின்னால் கட்சி இருக்குது, ரெட்டலை இருக்குது, அமைப்பு இருக்குது, மக்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது.
இரட்டை இலை இருக்கிறது, அமைப்பு இருக்கு, நிர்வாகம் இருக்கு. ஆமா,
நீங்கள் அவரோட சேர்ந்து ஆர்எஸ்எஸ் இருக்குது, ரைட்டா? இது ஆர்எஸ்எஸ் நம்பர் 1 இங்கே இருக்குது, ஆர்எஸ் நம்பர் 2 தான் இங்கே இருக்குது.
குடும்ப பிரச்சனையா?
யார்? sengottaiyan கிட்ட.
சரி,
கரெக்டா? அதெல்லாம் இப்போ வந்து நல்லா கேட்டுக்கிறது. இது வந்து நம்ம ஓப்பனாக பேசுகிறோம், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை.
அதுக்குதான் இங்க இந்த நேர்காணல் அமைச்சதுக்கான காரணமே ரொம்ப ஓப்பன் டாக்ல நீங்க சொல்லிடுவீங்க.
sengottaiyan நம்ம அண்ணன். நம்ம வந்து துபாயில் இருக்கும்போதே அவர் நமக்கு அறிமுகம்.
சரி.
ஆரம்பத்தில் அவர் அமைச்சராக இருக்கிற காலகட்டத்திலே எந்த அமைச்சராக இருந்தார், கல்வி அமைச்சராக இருந்தார். அப்போயே நல்ல பழக்கம் தான். எங்கள் தலைவர் மேலேயும் ரொம்ப அன்பாக இருப்பார். எங்களுடைய அமைப்பகத்தில் புத்தகம்லாம் கூட அவருக்கு நான் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் படிச்சிருக்கிறாரு.
சரி சரி.
ஆனால் இப்போ அண்ணனுக்கு என்ன பிரச்சனைனா, ஆரம்பத்தில் அவரைத்தான் முதல்வராக்கிறதுக்கு ஆசைப்பட்டாங்க சசிகலா அம்மையார். அந்த மித்துல அதெல்லாம் உண்மை, அது கட்டுக்க நமக்கு தெரியும்ல.
ஆமா, அப்படின்னு ஒரு மித்து இருக்கு இல்லையா, ஒரு கட்டுக்கதை மாதிரி இருக்கு.
இவர் என்னன்னா அதை அந்த முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி சில செட்டில்மெண்ட்லாம் பண்ண வேண்டியிருக்கும். சும்மா தூக்கி கொடுத்துட மாட்டாங்க முதலமைச்சர்லாம்.
இல்ல தோழர், இப்ப நானும் நேரடியா கேட்கிறேன், நீங்க சொன்னீங்க நேரடியா பேசலான்னு.
ம் ம்
உண்மையாகவே திரு சசிகலா விரும்பினாங்களா இவரை தான் முதலமைச்சர் ஆகணும்?
ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே இவர் தாங்க, sengottaiyan தாங்க.
திரு என்ன அடிப்படையில அறிவிச்சாங்க? என்ன தகுதி இருக்கு?
sengottaiyan என்னங்க, sengottaiyan தான்
திரு எடப்பாடியாருக்கு இல்லாத தகுதி என்ன இவருக்கு இருக்கு?
அந்த கட்சியிலேயே வந்து பழமையானவர், ஒரு கருத்தியல் ரீதியாக பேசக்கூடியவர்.
சரி
ஆரம்ப காலகட்டத்தில் எம்ஜிஆர் காலகட்டத்திலிருந்தே பதவியில் இருந்தவர் யாருன்னா sengottaiyan தான்.
சரி
அடுத்து இனி எந்த லீடரும் பேர் சொல்லுங்க, நான் சொல்கிற நிகழ்காலத்திற்கு எல்லாம் அவருக்கு பின்னாடி வந்தவர்கள் தான்.
சரி
ஆனால் செங்கோட்டையன்ட்ட வந்து என்னன்னா செட்டில்மெண்ட் பண்ணுற அளவுக்கு காசு இருக்கா இல்லையான்றதை விட மனசு இல்லையான்னு தெரியல.
சரி.
அதனால் அந்த செட்டில்மெண்ட்டுக்கு அவர் ரெடி ஆகலை. ஐயோ இவ்வளவுலாம் பண்ண முடியாது, அதனால் என்னை விட்டுருங்க அப்படின்னு அவர் ஒதுங்கிக்கிறார்.
அவரே வேண்டான்ட்டாரு.
வேணாம்னு ஒதுங்கிக்கிட்டாரு. அவர் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டான ஆளாம். கரெக்டா? அது என்ன என்டர்டெயின்மெண்ட்னு அல்ல, அம்மையாரே வந்து ஜெயலலிதா அம்மையார்ட்டே போய் அவங்க மனைவி வந்து புகார் பண்ணி அந்த காலகட்டத்தில் ஒரு வீட்டுக்கே வரமாட்டாரு.
கேள்விப்பட்ட பல செய்தி அப்பப்போ வந்துட்டு இருந்தது. ஞாபகம் இருக்கா அதெல்லாம்?
இங்கே சில நடிகையுடைய கூத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. படத்தில் வந்து நீங்கள் நடிச்சிருப்பீங்க, ஆனால் நீங்கள் மக்கள்கிட்ட வந்து நேர்மையாக இருக்கிறீங்க.
சரி.
இவர் வந்து எப்படின்னா படத்தில் நடிக்கலை, ஆனால் நடிகையோட நடிச்சுக்கிட்டே இருக்காரு எப்போ பார்த்தாலும். பெரும் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பிரச்சனை வரமே அந்த அம்மா கூப்பிட்டு மிரட்டி விட்டுருச்சு. டே ஒழுங்காரு, என்ன சேட்டையா பண்ணுறேன்னு ஆறா இவரையே. அது ஒரு காலகட்டம்.
இல்ல இப்ப அண்ணன் நீங்க வேண்டப்பட்டவர் நீங்க, இப்ப அவர் பார்த்தாருன்னா வருத்தப்பட மாட்டாரா அவங்கள?
இல்லை, அவருக்கு உண்மை தானே பேசுகிறான். இன்னமும் சொல்கிறேங்க, கருத்தியல் ரீதியானாரு, கொள்கை ரீதியான ஆளு, அந்த கட்சியில் வந்து அனைத்து தகுதியும் உள்ளவர் அவர் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அவர்தான். சரி
இந்த ஈர வெங்காயம்ல இருந்தாலும் அவருக்கு பேர் கெட்டு போச்சு. அப்போ அதெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தா அம்மையாரே உருவாக்குறதுக்கு ரெடியாக இருந்தாங்க.
சரி. என்னன்னு போய் புகார் கொடுத்தாங்க அவங்க மனைவி? இப்ப நீங்க சொன்ன வார்த்தை பயன்படுத்தினாங்களா போயிட்டு?
நீ நல்லா எடுத்து பழைய செய்தி எடுத்து பாருங்க. ஜெயலலிதா அம்மையாரை இவருடைய செங்கோட்டையனுடைய மனைவி ஏன் சந்தித்தார், என்ன புகார் கொடுத்தார், எதற்காக அழுதார், எடுத்து பேர் எடுத்து பாருங்க.
செங்கோட்டையனுடைய மனைவி அவர்கள் அழுதுருக்காரு, வீட்டுக்கே வர்றதில்லைன்னு
அப்புறம் என்ன, இதை எல்லாமே உங்களுக்கு தெரியுதுல. அப்புறம் என்னங்க, இல்லை நம்ம அப்புறம் நீங்க சொல்லிட்டீங்களா வருத்தப்படுவாருன்னு.
அப்படின்னு நீங்க உங்க வாயால சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆனால் ரொம்ப நம்ம போக தேவையில்ல.
சரி சரி.
ஆனால் இந்த மேட்டில் இருந்துச்சு. அப்போ அவர் விட்டு கொடுத்துட்டார். இவர் ரெடியாக இருந்தார். இவர் ஏற்கனவே வந்து இது நடத்தினவர் தானே, மண்டி வியாபாரம் பண்ணவர் தானே. யாரு?
திரு எடப்பாடியார் அவர்கள்.
எடப்பாடியார். அதனால குறிப்பிட்ட எங்கெங்க எவனுக்கு என்னென்ன செட்டில்மெண்ட் பண்ணணுமோ பண்ணி முடிச்சுட்டு, அது என்ன செட்டில்மெண்ட்றது அப்போதான் உங்களுக்கு தெரியும்ல, நீ தான் பார்த்துருப்பீங்களே, எல்லாம் காதால கேட்டிருப்பீங்களே.
செட்டில்மெண்ட்ன்றது பணமா? ஆமா,
அப்போ கூட ஒரு முக்கியமான ஒரு நடிகர்களால் இன்வால்வ் ஆனார்ல.
பல விஷயத்தை வெளிப்படையா நீங்க சொல்றீங்கன்னா எங்க கிட்ட இருந்தே நீங்க எடுத்துட்டு இருக்கீங்களே.
இல்லை இல்லை, இதான் வெளிப்படையாக மக்களுக்கு தெரியுங்க எல்லாமே. கோடு வேலை கொடுத்தால மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
கோடுவேர்டு.
அப்போ அது எல்லா செட்டில்மெண்ட்டும் பண்ணி முடிச்சுட்டு அவர் உட்காந்துட்டார்.
சரி.
உட்கார்ந்ததுமே எல்லாம் நினச்சாங்க இவர் ரொம்ப நாளைக்கு நீடிக்க மாட்டார், கொஞ்ச நாளில் அவர் வந்து கவுந்துருவாருனாங்க. ஆனால் அவர் ஒரு வியாபாரி அப்படின்ற காரணத்தால் மிக தெளிவாக திறமையாக அந்த அரசியல் வியாபாரத்தை கொண்டு போயிட்டார்.
க்ளீனாக கொண்டு போயிட்டார். நம்ம நினச்சிருந்தீங்களா இவர் 5 வருஷம் ஓட்டுவாரா ஓட்ட மாட்டாருன்னு நினச்சேன். அதையும் ஓட்டினார். கரெக்டாக. அது மட்டும் அல்லாமல் தொடர்ந்து நல்லா கேட்டுங்க, தொடர்ந்து இப்போ 2 முறை வந்து அந்த கட்சி ஆட்சியில் இருந்துச்சு ஏடிஎம்கே. மூன்றாவது முறை 70க்கு மேலே எம்எல்ஏ அடித்து தூக்குறாரு.
ஆமா, சாணிக்கு திறந்தன
பெரிய பெரிய கூட்டணி கீட்டணி எதுவுமே இல்லை. அதெல்லாம் நம்ம பாராட்டணும். அப்புறம் அவருக்கு புரட்சி தமிழ்னு பட்டை வேற கொடுத்துட்டாங்க. இப்போ புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தமிழன் அப்படின்னு பட்டத்தை கொடுத்து விட்டு விட்டாங்க.
கொடுத்துட்டாங்க. புரட்சி தமிழர்
ரைட்டு, கிளப்பிட்டார்.
இப்ப மக்களை காப்போம்னு கிளம்பிட்டாரு.
எழுச்சி பயணம்னு புரட்சி தமிழன் எழுச்சி பயணம் பரப்பிட்டார்.
எழுச்சி பயணம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்லாம்.
ஆனால் இந்த பயணம் நடக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த நான் சொன்ன ஆர்எஸ்எஸ் கும்பல் முன்னாடியே இவருக்கு ஒரு செக்கு வச்சாங்க. நான் இருக்கா யாருக்கு எடப்பாடி செக்கு வைக்கிறாங்க sengottaiyan ஐ வச்சு.
எடப்பாடி அவர்கள். ஆமா, இதற்கு முன்னாடி.
நீங்கள் சரண்டர் ஆளை நீ கூட்டணிக்கு வரல அப்படின்னா sengottaiyan ஆக்கிடுவோம். நான் sengottaiyan ஐ ஒரு துருப்புச்சீட்டு மாதிரி பயன்படுத்துகிறாங்க.
இதுக்கு முன்னாடி
முதல்ல எப்படி ஓபிஎஸ்ஸை பயன்படுத்தினா பார்த்தீங்களா, அது மாதிரி ஓபிஎஸ்ஸை அடித்து இவர் காலி பண்ணிட்டார்.
எதுக்கு என்னென்னு பிளாக்மெயில் பண்ணாங்க திரு எடப்பாடியார?
எப்படி பிளாக்மெயில்னா, அவர் முதல்ல என்ன முதல்ல கூட்டணி இருந்தார்.
ஆமா, நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கிடையாதுன்ட்டாரு.
அப்புறம் ஏடிஎம் கூட்டணி கிடையான்றாரு, வெளியே போய் நாய் அப்படின்னு விரட்டி விட்டார். கரெக்டாக இல்லை?
சார், நான் எல்லாம் சொல்லவே இல்லை தோழர், மரியாதையா வெளியே போங்கன்னாரு.
அதே ஏங்க நீங்கள் டக்கலாபாய் என்ன பேசுனாங்க எடுத்து பாருங்கப்ப. யார் நம்ம அண்ணன் ஜெயக்குமார் என்ன சொன்னார்? நான் பெரிய ஜாம்பவானாக இருந்தேன், மன்னன் மாதிரி இருந்தேன்,
உண்மைதான், ராயபுரத்துல அப்படிதான் இருக்காரு. இன்னைக்கு அவருக்கு செல்வாக்கு இருக்கு ராயபுரத்துல.
ராயப்பேட்டில் இருந்து பிஜேபி சேர்ந்து எனக்கு தோற்று போயிட்டேன் அப்படின்னு சொன்னாரா சொல்லையா?
சொன்னாரு -11 இருக்குன்னாரு.
அதனால இனிமேல் நாங்கள் சேர மாட்டோம்னு இருந்தாங்க.
வாழ்நாள் முழுக்க சேர மாட்டோம்னாங்க.
சேர மாட்டோம் வாழ்நாள் பூரா.
வாழ்நாள் முழுக்க.
அப்போதான் உண்மையான ஜெயலலிதா தொண்டனா மாறுறாங்க. ஜெயலலிதா அம்மா என்ன சொல்லுச்சு? நான் இனிமே என் வாழ்க்கையில் எந்த காலகட்டத்திலும் பிஜேபி கூட்டணி வைக்க மாட்டேன்.
முன்னாடி ஒரு வார்த்தையை விட்டீங்க,
பிஜேபி கூட்டணி வைத்த ஒரே காரணத்துக்காக ஆட்சியை கவித்தேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறேன்.
கவிழ்த்தேன், நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன், எனக்கு துணிச்சல் இருக்கிறது.
அந்த அம்மா சொன்ன கருத்தை கேட்டு இந்த தம்பியை அவர் அந்த அம்மா பொறுத்த தம்பிமார்கள் தானே, காலில் தானே கிடந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதனால் எல்லாம் ஏற்றுக்கிட்டு ஆட்சி நடத்துவோமே. அங்கே இருக்கிற மோட்டா பாய் சோட்டா பாய் யார் அமித்ஷாவும் நம்ம இவர் இருக்காங்களே நட்டா நொட்டா எல்லா பேரும் என்ன சேர்ந்துருக்காங்க ஒரே முடிவா, ஆகா இது சரிப்பட்டு வராது, இவங்களை முறை மடக்கணும் அப்படின்னு இவருக்கு ரைடை விட்டாங்க அங்கங்கே எண்ணெய் மூலம்.
நட்டாவும்
அவர் அடியாளுமே வச்சிருக்கிறார்ல,
ஆமா, அப்படி நீங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. ஆனால் சுயாட்சி அமைப்புன்னு நம்புறாங்க, அதுவும் ஒரு பக்கம் இருக்கு.
நாங்கள் வச்சிருக்கிறோம். எல்லாம் அடியாளுமே ஆளை உள்ள விரட்டி
அவங்க மருமகனுக்கும் மாமனார் சம்பந்திக்கு.
வாஷிங் மிஷின்லாம் வச்சுருப்பாங்க. அந்த வாஷிங் மிஷினை வந்தால் க்ளீன் பண்ணிடுவாங்க, இல்லாட்டினா ஆளை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க.
சரி,
அதுக்கு ஏக்நாத் ஷிண்டேலாம் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு,
எல்லா கட்சியிலும் ஒரு ஏக்நாத் ஷிண்டே.
அஜித் பவார் ஒரு எடுத்துக்காட்டு. ரைட்டா? அதெல்லாம் நம்ம அதுக்குள்ளே போகலப்ப நம்ம இதுக்குள்ளே வர்றேன்.
சரி சரி
இந்த சூழ்நிலையில் வந்து இவரை இப்படி மிரட்டி இரட்டி இது பண்ணி ஒழுங்கா வர்றியா வரமாட்டியா, வரலைன்னா sengottaiyan ஐ உருவாக்கிடுவோம் மிரட்டிருக்கா.
அப்படின்னு மிரட்டி இருக்காங்க.
மிரட்டினாமே இவர் போய் காலில் விழுந்தார்.
கரெக்டுங்களா?
அப்போ இவர் காலில் விழுது நல்லா பிடிக்கும்ல அவருக்கு, சூப்பரில் ஏற்கனவே பழக்கம் தானே. நான் அன்னைக்கு அம்மா காலில் விழுந்தேன், இப்போ ஐயா காலில் விழுந்து ரெண்டு பேரும் ஐயா காலில் விழுவோமே. சரி ரைட் ஓகே, உனக்கு வாஷிங் மிஷின் அப்போ வாஷிங் மிஷின்லாம் நீ தேவையில்லை, உனக்கு காலில் விழுந்துட்டேல டேரெக்டாக உனக்கு அப்ரூவ் கொடுத்துடணும்.
இந்த கார்ல மாறி மாறி போனதெல்லாம் எப்போதான்? டெல்லியில.
அப்ரூவ் கொடுத்து முடிச்சுட்டு இவங்களை காலி பண்ணிட்டாப்புல.
சரி
யாரும் sengottaiyan தேவையில்லை அப்படின்னு, ஓபிஎஸ்ன்னு தேவையில்லை, உங்களுக்கு புரியுதா?
சரி.
உங்களுக்கு பையன் நீனே வந்துட்டேல, அவன் என்ன சொல்றாங்க, நீ ஒழுங்காக வரலைன்னா உன் மகனை தூக்கி உள்ளே ஓட்டுருவோம், உன் சம்பந்தியை தூக்கி உள்ளே போட்டுருவோம், sengottaiyan கொண்டா உட்கார வச்சிருவோம், என்ன சொல்ற அப்படின்னு. ஐயா நான் விழுகிறேன்னு விழுந்து முடிச்சு சோழியை முடிச்சதுமே டக்குன்னு வந்து என்ன பண்ணிவிட்டான் இவரை, வா உட்கார அப்படின்னு வந்து இருக்கு.
ம்
இப்போ போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ என்ன ஒரு சிக்கலை வளர்க்குறாருன்னா, சீட்டு கீட்டுகள் அவங்க கேட்குறாங்க 50-50 வச்சுக்கிறோன்றாங்க.
ம் பிஜேபி.
பிஜேபி 50-50ன்றாங்க. அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கிற மாதிரி இவர் கொஞ்சம் வேலை பண்ணுறாரு. கரெக்டாக இவர் பயங்கரமாக நல்ல இவர் நல்ல வியாபாரி இல்லை, விட்டா மோடியை கூட விலை கொடுத்து வாங்கிடுவார், அப்படிப்பட்ட ஆள் அவர். கரெக்டாக அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, இருறா அவங்கள என்ன பண்ணுறேன்னு அப்படியே பார்த்து இருக்கும்போது தான் திருப்பி sengottaiyan எழுப்புறாங்க.
ஓஹோ
sengottaiyan உன் வேலையை காட்டு, ஆள் வந்துட்டாப்புல, காலில் விழுந்துட்டாப்புல, ஆனால் நான் காலை நக்க மாட்டேறாப்புல, அப்போ அவர் நம்ம ரெண்டு அடியை போடுவோம் அப்படின்னு இவரை கிளப்பி விடுவோமே. இவர் கிளம்புறாரு. ஆனால் அது கிளம்புல ஒன்றும் சரியா இல்லை. சும்மா நான் அப்படி இப்படின்னாரு, வந்து நீ சேட்டையா பண்ற அப்படின்னு கட்சி விட்டு விலக்கி விட்டாப்புல sengottaiyan.
sengottaiyan.
பார்த்தீங்களா பார்க்கலையா?
அதான் பார்த்துமே கட்சி விட்டு விலைக்கு இப்ப கூட அவரு ஏதோ ஆன்மீக பயணம் போறதா போட்டிருக்காரு.
அதுதான் விளக்குனதுமே எப்படி ஓபிஎஸ் காலி பண்ணாப்புல பார்த்தீங்களா? ஓபிஎஸ் அவங்க தான் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஏ ஓபிஎஸ் நான் வந்து காப்பாற்றிறேன், கவலைப்படாத பதவின்னு அவரை ஒரே மகிழ்ச்சியாக இருந்திருக்காரு. இப்போ அவரை தூக்கி விட்டாப்புல. அதே இவரை தூக்கி விடுவோமே, ஏண்டா உங்களை நம்பி தானே நான் செஞ்சேன், நான் பாட்டுக்கு அவர் இருந்தேன், நல்லா மரியாதை கொடுத்துருந்தாரு. ரெண்டாவது கட்டத்தில் வைக்கால ஒரு மூணாவது நாலாவது கட்டத்தில் வச்சிருந்தாரு, ஒரு மரியாதை வச்சிருந்தாரு.
நாலாவது வச்சுட்டு இருந்தாரு.
இப்போ என்னை காலி பண்ணி விட்டாங்கடா, போக முடியாது.
இப்ப ராயப்பேட்டை அலுவலகத்துள்ளே போக முடியாது.
இப்போ நான் என்ன தான்டா செய்யறதாக்கா உங்கள் அலுவலகத்துக்கு வர முடியாதுன்னு நேராக பரப்பிட்டாரு. எங்கே பரப்பிட்டாரு? modi Amit Shah பார்க்க தான் போறாரு.
இல்ல ராமரை பார்க்க போறாங்க.
அவர் வெளியில சொல்றதுங்க அப்படி ஹரித்துவார் போறாரு, ஆன்மீக பயணம்.
ஆன்மீக பயணம், ஹரித்துவார் ஆன்மீக பயணம்.
ஏன்னா ஆன்மீக பயணம் போற பழனிக்கு போ, நீங்க தமிழன் தானே, பழனிக்கு போ, இந்த ஆறு படை வீடு இருக்குல்ல அங்கே போ, அது பயணமா தெரியல உனக்கு ஆன்மீக பயணமா?
கடவுள்ல என்ன சார் ஆன்மீக பயணத்துல? ராமரும் இந்து கடவுள் தான்.
ஆனால் நேர ரைட்டு, நேராக போய் ராமர் காலில் விழுந்துட்டோம்னா அங்கேருந்து சீல் கிடச்சிருங்க.
ராமர்கள்.
அப்போ டேரெக்டாக ஆர்எஸ்எஸ் போகிறாங்களா கேட்டுக்குங்க.
ஓ,
அதுதான் ரொம்ப முக்கியம். ராமர்னா அவர் யார்? ராமர் தான் ஆர்எஸ்எஸ், ஆர்எஸ்எஸ் ராமர்.
ஆர்எஸ்எஸ்
ரைட்டாக நேராக அங்கே போயிட்டு என்னங்க உங்களை நம்பி இப்படிலாம் பண்ணேன், இருந்தாலும் சாதாரணமாக என்னை தூக்கி வெளியில் போட்டார், என்னை நம்பி ஒருத்தன் வரமாட்டேன், நானும் எவ்வளோ தான் காசை கொடுத்து எவ்வளோ பேர் தான் கூட்டுறது அப்படின்னு இப்போ கிரிட்டிக்கலாக போயிடுச்சு. நீங்கள் சொல்கிறது ஆரம்பிச்ச ஒரு கேள்வி கேட்டீங்க பார்த்தீங்களா, கட்சி எடப்பாடி தாங்க, அது எந்த மாற்றமும் இல்லை.
எடப்பாடி தான் அதிகாரப்பூர்வமா.
ஆனால் என்ன அந்த ஆளுக்கு ஒரே ஒரு சிக்கல், எடப்பாடி மட்டும் இன்னைக்கு வந்து பிஜேபி இல்லாமல் தனிச்சு நின்றாலே நிச்சயமாக அவர் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு.
சார் அது உண்மையா?
இல்லை தனியாக நின்றாலும் ம்
நேர்மையா சொல்லுங்க, ரொம்ப நேர்மையா நான் கேட்கிறேன். 10 + 5 15 தானே ஆகும்.
ம்
அப்படின்றப்ப ஒரு வாக்கு வங்கி அதிமுக கிட்ட இருக்குன்னா கூடுதலா பிஜேபி இணையறப்ப வாக்கு வங்கி பிளஸ்ஸா தானே ஆகும், எப்படி மைனஸ் ஆகும்?
அதுதான்.
புரியல சார், பலருமா தான் கேட்கறாங்க எப்படி
அதாவது எப்படின்னா, அதாவது அரசியலில் வந்து 1 + 1 2 இல்லை, 1 + 1 11 ஆகலாம், 1 + 1 0 ஆகலாம்.
2 இல்ல 11 ஆகலாம், 0 ஆகலாம்.
இது வந்து இப்போ 1 + 1 0. எடப்பாடி ஒன்றுங்க, ஒரே ஆளு தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரி, ஒரே ஆள் தான் 1.
எடப்பாடி ஒரே அமைப்பு தான், மற்ற ஆள்லாம் இல்லை. அவங்களாம் சும்மா சொல்கிறா, யாரும் அவங்க பின்னாடி கட்சிலாம் இல்லை, ஒரே ஆள். அந்த ஒரு ஆளோட வந்து வேற யாராவது சேர்ந்துருந்தா அது 11 கூட மாறலாம், ஒரு அளவுக்கு எதிர்கட்சிக்கு வரலாம். ஆனால் இப்போ இவங்க வந்து ஒன்று நினச்சி இவங்க சேரவுமே அது 0 ஆகி போச்சு.
சரி
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் தூக்கு போட்டு சாக தேவையில்ல, கல்லை கட்டிக்கிட்டு கேணியில் குதிக்க தேவையில்ல, நீ பிஜேபியில் போய் சேர்ந்தேன்னா போதும், மேட்ரு சோழி முடிஞ்சு.
சார், 4 எம்எல்ஏ இருக்காங்க சட்டமன்றத்தில்.
4 எம்எல்ஏ யாருன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வந்து நீ இன்னொன்று குறைச்சி மதிப்பிட்டா இங்கே பாருங்க, திமுக அண்ணா திமுக ரெண்டும் வலிமையான கட்சி தான் இங்கே பொறுத்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும்.
4 எம்எல்ஏ இருக்காங்களா?
கூட்டணி யாரிடம் வலிமையாக இருக்கிறதோ அவங்க வெற்றி பெறுவாங்க. இது வந்து இங்கே பாருங்க, ஃபுல் கால்குலேஷன் எடுத்து பாருங்க. இன்னைக்கு வந்து திமுக வெற்றி உறுதி செய்யப்பட்டுருச்சுங்க.
சரி.
திமுக கூட்டணி வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்டு, ஏன் உறுதி செய்யப்பட்டிருக்குன்னா அங்க பிஜேபி இருக்குது, அவ்வளவுதான்.
ஏன் நான் இன்னொரு புரிதலுக்கு சொல்லட்டுமா? இப்ப நீங்க சொன்னீங்க திமுக கூட்டணி திமுக வெற்றி உறுதி செய்யப்பட்டது.
ம் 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 ம்
ஏன் உறுதி செய்யப்பட்டதுன்னா அதிமுகக்குள்ள சண்டை, sengottaiyan வெளியே போயிட்டாரு, அந்த லாபம் அதானே, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
சண்டைலாம் பிரச்சனை இல்லை. ஐஏஎஸ் சண்டைன்னெல்லாம் ஒரு மேட்டரே இல்லைங்க. அங்கே பிஜேபி இருக்கு, நீங்க வேற சண்டை போடலாம், அங்கே ஒரு மேட்டரே இல்லை.
திமுக கூட்டணிக்கு இது மகிழ்ச்சியான விஷயமா இல்லையா? ரெண்டு பேரும் சண்டை போடுறது sengottaiyan உம் கொண்டாடுறீங்க, அதுக்காக கொண்டாடல.
நாங்க பார்ட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம், நீங்க வேற. அதுக்கு நாங்க மகிழ்ச்சியா இல்லை. ஐஏ நாங்க எப்ப பிஜேபி கூட்டணி சேர்ந்தாங்களோ அப்பயே நாங்க மகிழ்ச்சி கொண்டாடிட்டோம். இங்க பாருங்க, பிஜேபி சேர்ந்துட்டான்லங்க, சோழியை முடிச்சிருவாங்க.
சரி, கதை காலி.
அது எப்படின்னா, நான் என்ன சொல்றேன், நான் ஏற்கனவே நம்ம சேனல் சொல்லியிருக்கேன், ஒரு தாய்ப்பாலை வந்து ஒரு குழந்தை வந்து நல்லா குடிச்சு முடிச்ச பிறகு நல்லா திடாகரத்தமாக ஓடி ஓடி வளரணும் தானே இயற்கை இயங்கிய விதி தானே.
சரி, ஆமா, அதான் இருக்கு. ஆமா ஆமா,
ஆனால் அந்த பிஜேபி குரூப் என்ன செய்யும்னா, பாலை தாயிட்டு நல்லா குடிச்சு முடிச்ச பிறகு மாறவே அறுத்து எடுத்துடும்.
ரொம்ப ரொம்ப கடினமா இருக்கு, ரொம்ப கடினமா இருக்குல்லையா?
இதுதான் உண்மை. நான் ரெக்கார்டோட சொல்றேன் உங்களுக்கு. எந்த
தேசிய கட்சி, பெரிய கட்சி
நீ எல்லா ஸ்டேட்டையும் எடுத்து பாருங்க. நீங்க போய் மகாராஷ்டிரா என்ன பண்ணாங்க, உத்தரப்பிரதேசம் என்ன பண்ணாங்க, பீகார்ல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க சொல்லுங்க பிரதர். நீ நேரடியாக போய் நிற்க மாட்டேன், உனக்கு தைரியம் இருந்தா நேரடியாக வந்து நில்லு. டேய் நான் நிற்கிறேன்டா, நான் வந்து ஏடிஎம்கே எதுக்குறேன்டா, திமுக எதுக்குறேன், நேரடியாக வந்து நிற்க வேண்டியதானே. இப்போ இவங்க எங்கேயுமே நிற்கிறதுக்கு ரெடியா இல்லை தலைவா.
திமுகவே நேரடியா நிக்கலையா? களத்துல கூட்டணியோட தான் நிக்கிறாங்க. திமுகவே நேரடியா நிக்க மாட்டேது, மாநிலத்துல கூட்டணியோட தான் நிக்கிறாங்க.
இல்லை, அப்படி இல்லை. திமுக வந்து கொள்கை சார்ந்த ஒரு கூட்டணியை வைக்குது, கோட்பாடு சார்ந்த ஒரு கூட்டணி வைக்குது.
என்ன கொள்கை சார்? என்ன கொள்கை இருக்கு திமுக?
நாங்கள் மதச்சார்பின்மை, மதத்திற்கு நாங்கள் எதிரி, மனித நேயத்திற்கு நாங்கள் நண்பர், இதே அங்கே கோட்பாடு.
சரி,
அவன் மதம் தான் அவனுக்கு கோட்பாடு. யாரு? பிஜேபி காரனுக்கு. அவனால அவன்கிட்ட போய் இவன் சேர்ந்தனா விளங்குமா? ஏங்க நல்லா யோசிப்போம். ஜெயலலிதா அம்மையார் காலத்துல யாரு?
அந்த அம்மாவே ஆன்மீகவாதி தானே? அந்த அம்மாவே ஆன்மீகவாதி தான். அம்மையா ஜெயலலிதா ஆன்மீகவாதி
ஆன்மீகம் என்பது வேறு, மத வெறி என்பது வேறு. நீ நான் ஆன்மீகவாதி, உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நான் கடவுளை வணங்குகிறேன், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
வணங்குறீங்க, பிரச்சனை இல்ல. ஆமா,
ஆனா நான் கடவுளின் பேரால ஆட்டை போட மாட்டேன், கடவுளின் பெயரால கோயில் சிலையை போய் உடைக்க மாட்டேன், கடவுளின் பெயரால் நான் பாலியல் குற்றம் செய்ய மாட்டேன்.
நான் ரொம்ப நேரடியா கேட்கிறேன்.
இது பூரா செய்யற வந்து RSS BJP.
ராமருக்கு இந்தியாவில் கோவில் கட்டாமல் வேற எங்க கோவில் கட்டாங்கன்னு அந்த அம்மா கேட்டாங்களா இல்லையா? அம்மையா ஜெயலலிதா கேட்டாங்களா இல்லையா?
அது வந்து எப்படின்னா கோயில் கட்டுங்கன்னுச்சு அந்த அம்மா, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேட்க. ஆமா, அது சரியா?
ஆனா கோயிலின் பேரை ஆட்டையே போடாத, உனக்கு என்ன பூசாரி வேலை செய்யற வேலையா உன் வேலை?
அது சரி, கரை சேவைக்கு கல் அனுப்புனாங்களா இல்லையா அந்த அம்மா?
அது கல்ல அனுப்புச்சா அனுப்பலையான்றதை நீ அந்த அம்மா குறிப்பிட போய் கேளுங்க. அது சங்கத்தமிழ் கேட்காதீங்க, புரியுதா?
அப்பயா? ஆமா, அந்த அம்மா அவ்வளவு வேலை பண்ணிருக்கு.
அனுப்பியிருக்கலாம், அனுப்பாமல் இருக்கலாம். ஆனா அந்த கல்லை விட்டு அந்த அம்மா யாரும் எரிஞ்சிச்சா? அந்த அம்மா கல்லை விட்டு, கல்லை விட்டு எரியது மட்டும் இல்லை, கல்லை வச்சு கொலை பண்ணிட்டு திருறாங்க. ஏங்க அந்த குரூப் வந்து 2002ல என்ன பண்ணாங்க வரலாறு எடுத்து பாருங்க, திருப்பி எடுத்து பாருங்க.
ரயில் எரிப்புக்கு ஒரு காரணத்தை சொல்லுவாங்க.
ஒன்னா ரெண்டா? அதே எங்க தலைவர் மேடைக்கு மேடை சொல்லுவாரு, நீ ஒரு பெரிய தலைவனாகணுமா, இந்தியாவின் பிரதமர் ஆகணுமா, இல்ல முதல்வர் ஆகணுமா, குஜராத் மாதிரி ஒரு இடத்துக்கு நீ வந்து ஒரு ட்ரெயினை எரி, இத்தனை பேரை கொலை செய், முடிஞ்சு போச்சு.
ஐயோ அல்லா.
இல்லை மேடைக்கு மேடை பேசுறதாங்க பிரதர். இது ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்லல, செஞ்சாங்க செய்யலையா? கோர்ட்டு வந்து இன்னைக்கு அவங்க கையில் இருக்குது.
நீதிமன்றம் எதை சொல்றோம் நம்ம அதை கேட்கிறோம், அவ்வளவுதான்.
அதனால வந்து
நீதிமன்றத்துடைய கருத்தை நம்ம வரவேற்கிறோம்
எல்லாம் வந்து அவன் கையில் இருக்கு. நாளைக்கு வந்து 2031 எல்லாம் எங்க கைக்கு வந்த பிறகு இவர்கள் சிறைச்சாலைக்கு போவாங்க. நாங்கள் எந்த கேஸையும் நாங்கள் விட மாட்டோம்.
உறுதியாக உறுதியாக.
நாங்கள் இளம்பெண்ணை வேவு பார்த்தவர்கள் யார்? Who killed Loya யார்? அந்த தீயரிப்புக்கு வந்து எல்லாம் பண்ணது யார்? எல்லாத்தையும் எடுப்போம், நாங்கள் திருப்பி எடுப்போம். அப்போ பாவம்னு விட்டுட்டோம். ஆனால் இப்போ நாங்கள் விட மாட்டோம்.
இப்ப விட மாட்டீங்க.
2031 எங்கள் தலைவர் அங்கே மத்திய அமைச்சராக இருப்பார்.
உறுதியாக.
உறுதி. என்னங்க இது வந்து கன்ஃபார்மான செய்தி பிரதர்.
ஆமா, நாங்க வரவேற்கிறோம், வாழ்த்துறோம், தாராளமா வரட்டும் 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 வரட்டும், வரவேற்போம். திரு sengottaiyanுக்கு பின்னாடி ஆகணும்.
ராகுல் காந்தி பிரதமராக இருப்பார்.
அதை தாண்டி திரு sengottaiyanுக்கு பின்னாடி சசிகலாவுடைய செயல்பாடு இருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மைதானே? அந்த அம்மாவுக்கு ஒரு ரோல் இருக்கா இல்லையா?
இங்க பாருங்க, அந்த அம்மா இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் நம்ம செக் பண்ணுறதுக்கு நமக்கு வேலை இல்லை.
சசிகலா
ஆனால் அது ஒன்றுக்கு யூஸ் இல்லாதது.
அந்த அம்மா ரொம்ப நெருங்கிய தோழியாச்சு,
கரெக்டாக இந்த ஆள் கொடுக்கலைங்க. இங்கே பாருங்க, கம்பெனியே வந்து வச்சுருக்காங்க. நான் வந்து சிறைச்சாலைக்கு போகிறேன், இந்த கம்பெனியை பார்த்துக்க தம்பி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இவர் கம்பெனி என்ன பண்ணியிருக்குன்னு வந்தவன் இந்தாங்க உன் கம்பெனி கொடுக்கணும், கொடுத்துருக்கணும்.
திருப்பி மேனேஜர்கிட்டே கொடுத்துருக்கணும்.
ஆனால் இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஓனரு இந்த மேனேஜரா, அந்த முதல் ஓனர் செத்து போனாங்களே, இது ரெண்டாவது ஓனர்ல ஓனர் அந்த அம்மா தாங்க, சசிகலா அக்கா தாங்க.
ஓனர் ஓனர் ஓனர், சரி, மூணாவது ஓனர் அந்த அம்மா தான் ஓனரு.
நான் யதார்த்தத்தை சொல்றேன் பிரதர், அந்த அம்மா தான் ஓனர்.
சரி சரி, ஓனர் ஜெயலலிதா இருக்கும் போது அவங்க தான் ஓனர் ஓனர் ஓனர்
எம்ஜிஆர் ஓனர், எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா ஓனர், ஜெயலலிதா பிறகு அக்கா சசிகலா ஓனர். இது வந்து உண்மை.
ஓனர்.
இதெல்லாம் வந்து அவங்க தான் பாதுகாத்தாங்க, அவங்க தான் இது பண்ணாங்க.
எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், அது எல்லாருக்கும் தெரியும்.
அந்த ஓனர் அம்மாவுக்கு சிறைச்சாலை போகும்போது தம்பி தம்பி இங்கே வாப்பா, மேனேஜர் தம்பி, இதை பார்த்து மெயின்டைன் பண்ணுப்பான்னு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
அது ஃபர்ஸ்ட் sengottaiyan கிட்ட கொடுத்தாங்க, அந்த தம்பி வேணான்னு இந்த தம்பி கிட்ட கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க, இந்த தம்பி கொடுத்தாங்க. ஆனால் வாங்கும்போதே ஒரு அக்ரிமெண்ட் போட்டு செட்டில்மெண்ட் பண்ணுற அளவுக்கு அவர் கொடுக்க ரெடியாக இல்லை.
அது
அவர் வச்சிருக்காரு எல்லா மேட்ரு. ஆனால் இவர்கிட்ட மட்டும் பெரிய மேட்ரு இருக்குமே கொடுத்து முடிச்சிட்டாரு.
சரி, ஏன்னா கட்டாயம் கொடுக்கணும்.
முடிச்சுமே வந்தாங்க கொடுக்கணுமா இல்லையா? இவர் சொல்ல ரொம்ப எனக்கு வந்து லாபத்தில் போகலை, எனக்கு நட்டமாக போச்சு, நீ சொன்ன இடத்துல செட்டில்மெண்ட் பண்ணி அதை குண்டக்க மண்டக்க போயிடுச்சு. இப்போ திடீர்னு வந்து கேட்டீங்கன்னா என் லாபத்தை எடுத்து முடிச்சிட்டோம்னா தர்றேன், அது வரைக்கும் நீ அமைதியாக இருங்கன்ட்டாரு.
சரி,
ஏங்க அவர் வந்து போராடலாம்ல, களத்தில் வந்து என் குடுறா அப்படின்னு கேட்கலாம்ல. ஏன் கேட்கலன்னா இவர் சொல்றது உண்மைதான். வியாபாரம் ஒழுங்கா இல்லை இங்கே. வியாபாரத்தில் பல இது எல்லாம் பல சிக்கலாகி போச்சு.
ஆனா மீண்டும் மீண்டும் திரு சசிகலா அவர்கள் இப்ப பேசியிருக்காங்க. சசிகலா அவர்களும் திரு ஓபிஎஸ் அவர்களும் பேசுற பேச்சு என்பது sengottaiyanுடைய கருத்து நியாயமான கருத்து தானே? திருப்பி அதிமுக ஒருங்கிணைணும் அப்படின்றாங்க இல்லையா, அது நியாயமான கருத்து தானே?
அது எந்த காலத்துலையும் எடப்பாடி செய்ய மாட்டாப்புல.
ஏன் சார், யாரை பார்த்து பயப்படுறாரு எடப்பாடி?
எடப்பாடி வந்து யாரை பார்த்தும் பயப்பில்லைங்க.
சரி
அவர் கொஞ்சம் விவரமான வியாபாரிங்க. அந்த வியாபாரத்தில் வந்து பல மேனேஜர் இருக்கக்கூடாது.
சரி
ஒரு மேனேஜர் இருந்தால் பிரச்சனை இல்லை, கரெக்டாக?
சரி, ஆமா, ஒரு ஆளுமை கீழே இருக்கணும், பிரச்சனை இல்லை.
ஒரு ஓனர் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதை ஒரு 3-4 ஓனரை பார்த்தோம்னா சிக்கலாகி போயிடும் அப்படின்றக்காக அவருக்கு வந்து இப்போ வெற்றி பெறலாம் மேட்டர் இல்லை.
பார்ட்னர் வந்தாலும் சிக்கல் தான், எப்ப ஷேர் கேட்பாங்கன்னு தெரியாது.
அவர் முதல்வருக்குலாம் ஆசைப்படல, எங்களுக்கு தெரியும் பிரதர். எழுதி வச்சுங்க வெள்ளை பேப்பரில், எனக்கு முதல்வர் வேணாம்.
இது பதிவாகும்.
ஐயோ தளபதி ஸ்டாலினே முதல்வராக இருக்கட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆமா, அதான் உறுதி.
கரெக்டாக என்னால் வர முடியாது. இப்போ தம்பி வேற திடீர்னு விஜய் வேற வந்துட்டேன், அவன் கூட செகண்ட் வந்துட்டு போறேன், எனக்கு பிரச்சனை இல்லை.
சரி சரி,
கரெக்டாக நான் மூணாவது இருந்தாலும் இருப்பேனே ஒழிய நான் கட்சியை விட்டு கொடுக்க மாட்டேன்.
போற போக்குல நீங்க தம்பி விஜய் ரெண்டாவது இடம்.
இல்லை, அதான் உங்களுக்கு தெரியாத விஷயம்.
அப்படிங்களா?
போட்டி இவங்க ரெண்டு பேருக்கு தான். முதல் வந்து பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க.
முடிஞ்சிடுச்சு.
ரெண்டாவது யாரு சொல்ல முடியாதுங்க. தம்பி சின்ன
ரொம்ப திமுக கூட்டணி ரொம்ப மமைதியில இருக்கீங்களோ? அப்படியே அப்படியே
மமதை இல்லைங்க. எங்களுக்கு வந்து எங்கள் பக்கத்து வந்து ஒரு நீதி இருக்குது, நேர்மை இருக்குது. அதனால் வந்து நாங்கள் யாரை பார்த்து பயப்படணும் தேவையில்லைல்ல. கொள்கை சார்ந்த ஒரே கூட்டணி இன்னைக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் இருக்க திமுக கூட்டணி தானே. அதனால் நமக்கு யாரும் பார்த்து பயப்பட தேவையில்லை. அந்த பக்கத்து ஒருவேளை பிஜேபி அங்கேருந்து வெளியில் போச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ கொஞ்சம் நாங்கள் அலர்ட் ஆயிடுவோம்.
பிஜேபி வெளியே போனா விசிகாவோட ஆதரவு ஏதாவது உண்டா அதிமுகவுக்கு?
எங்கே அது எப்படிங்க? நாங்கள் தான் இங்கே எங்கே தெளிவாக இருக்கிறோம்ல.
தெளிவா இருக்குங்க.
அங்கே போயிட்டு போகணும்னு நமக்கான விதியா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. பட் அவருக்கு வந்து ஓரளவுக்காவது ஓட்டு கிடைக்கும். செகண்ட் இடம் உறுதியாக வந்துடுவார்.
ம்.
பிஜேபி வெளியே விரட்டி விட்டாருன்னா செகண்ட் இடம் உறுதி.
அப்போ நம்பர் 1 தரமாட்டீங்க.
எப்படியும் வருவார். நீ யதார்த்தத்துக்கு வாங்க பிரதர்.
கூட்டம் கூட்டமா மக்கள் வராங்களே, கூட்டம் கூட்டம்.
காசு கொடுத்தா கூட்டம் வரத்தானே செய்யும். நானா சொன்னேன், அவரே சொல்றாரு, sengottaiyan சொல்றாப்புல, சசிகலா அக்காவே சொல்றாங்க, தினகரனே சொல்றாப்புல. தினகரன்லாம் பேச்சாளர் அவரே சொல்றாருல.
சரி,
என்னன்னா இவர் வந்து எல்லாரும் ட்ரைனிங் நல்ல விவரமாக எடுத்துட்டார்.
நல்லா நல்லா.
தினகரன் இருந்து ட்ரைனிங்கு, சசிகலா ட்ரைனிங், நேரடியாக ஜெயலலிதா அம்மாட்டையும் ட்ரைனிங்.
ம்
எம்ஜிஆர்லாம் பெரிய லிங்க்லாம் இல்லை, எம்ஜிஆர் காலத்தில் இருந்தால் என்னன்னு தெரியல, ரைட்டா? அது ஒன்றும் மேட்டர்.
ம்.
இங்கே நல்லா ட்ரைனிங் எடுத்தனால இவர் அசைக்க முடியாது. நான் பெருமைக்கெல்லாம் சொல்லலை, கட்சி அவரை விட்டு தூக்க முடியாது.
உண்மையாவே ஒரு பெரிய ஆளுமை தான்.
ஆளுமை இல்லைங்க. இதுக்கு போய் ஆளுமை ஆளுமைன்னு சொல்றீங்களேங்க.
அதான் எடப்பாடி அவர்கள் நல்லா வேலை செஞ்சாருன்னு ஒத்துக்கிறீங்க, ஆனா ஒரு ஆளுமைன்றதை ஒத்துக்க மாட்டீங்களே.
அவர் நல்ல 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 வேலைக்காரன், நல்ல வேலைக்காரன்.
உங்க வாயாலே சொல்லிட்டு போங்க நல்ல ஆளுமைன்னு.
அதில் தான் எந்த வேலைக்காரனா ஒரு மனுஷன் தப்பாக எடுக்காதீங்க. வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் நல்லா வேலைக்காரன் பாட்டு இருக்கு. அவர் டப்புனா விழுந்துருவாருங்க காலில். அப்போ எதிரி கூட சரண்டர் ஆயிடுவான்ல, அதுதான் அவர்கிட்ட இருக்க திறமை.
ஆமா, கட்டிப்பிடி வைத்தியம் மாதிரி அன்பாலே.
கட்டுப்பிடி வைத்தியம் மாதிரி காலில் விழுகிற ஒரு வைத்தியத்தை வச்சிருக்கிறாப்புல. அதனால் அவர் யாரும் அசைக்க முடியாது.
அதனால
அதனால் கட்சி அவர்கிட்ட தான், எல்லாம் அவர்கிட்ட தான்.
அதுதான் நடக்கும்.
இப்போதைக்கு தொண்டங்கிட்ட எல்லாம் அவர்கிட்ட தான், ஒன்றும் செய்ய முடியாது.
ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. இது அடுத்து என்ன போய் முடியும்னா ஒன்றும் பெரிய எதிர்பார்ப்பு கிடையாதுல்ல.
இல்லை, அவருக்கு அதுவே போதுமானது. அவர் வந்து எதிர்கட்சிக்கு முயற்சி பண்ணுறாரு.
sengottaiyan என்ன பண்ணுவார் அடுத்தடுத்து?
sengottaiyan அப்படியே அங்கே வந்து பூசாரி ஆகி அங்கே ராமர் கோயிலுக்கு மணியாட்டிக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ போனார்ல அங்கே போய் அவருக்கு வந்து இதை போட்டு ராமத்தை போட்டு பூணூரை போட்டு இங்கே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை விட நல்லா பதிவுன்றவாங்க.
அதுதான். ஆமா,
அவர் அங்கே இருப்பார். அங்கே வந்து இங்கே போய் நல்லா கேட்டுங்க, தப்பாக எடுக்கக்கூடாது. அவன் இந்த சாமியார் அவனுக்கு சாமியார் ஆகிட்டான்னு வச்சுங்களேன், அவன் எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்கும். இங்கே இருந்தாதே அரசியலில் தான் வந்து சினிமா நடிகை அது இதுன்னு பேரை கெடுப்பாங்க. அது வந்து எந்த பிரச்சனையுமே எத்தனை பேர் மாட்டிருக்கிறாங்க வரிசையா சொல்லட்டுமா?
ஐயோ போற புக்ல என்ன
இப்போ இந்த ஒரு எங்கன்னு தனியாக ஒரு நாட்டே உருவாக்கி ஒரு திருறாப்புல.
உருவாக்கிட்டாரு நித்யானந்தா அவர்கள்.
அதனால் வந்து அது ஒரு சேஃபான பகுதி. அது வந்து எப்படின்னா கிளவியெல்லாம் இருக்காதுங்க, நல்ல குமர பிள்ளைகளாக நல்ல பிள்ளைகளாக கொண்டாந்து அவன் வந்து பூசி நடத்துறது நீங்கள் தப்பாக எடுக்கக்கூடாது.
சங்கத்தமிழன் வருத்தப்படுறாரோ இதை பார்த்துட்டு?
இல்லை இல்லை, நீங்கள் உடனே இந்த பிட்டை போடாதீங்க. நாங்கள் வந்து தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் மார்க்ஸையும் உள்வாங்கி களமாடக்கூடியவர்கள், சரிங்களா?
சரி, கட்டாயம் கட்டாயம்,
அதனால் வந்து இந்த பயலுக்கு வந்து இதுதான் பொழப்பு. அதுக்கு பல வரலாறு சொல்லட்டுமா? பல வரலாறு சொன்னால் நீங்கள் ரொம்ப நொந்து நூலாயிருவீங்க.
போதும் போதும்.
அவங்க வரலாறுலாம் ரொம்ப மோசமான, வெளியில் பேசணும்னா வெக்கக்கடாய் போயிடும். அதனால் வந்து sengottaiyan நல்லா இருந்தார் ஒரு காலத்தில், அமைச்சரெல்லாம் இருந்தார் எம்ஜிஆர் காலத்திலேயே, அழகு பார்த்தாங்க.
அழகு பார்த்தாங்க அந்த அம்மா
இப்போ வந்து அவர் அங்கே போயிட்டு ராமர் கோயில் பூசாரியாக வரப்போகிறார் என்று செய்தி கிடைத்திருக்கிறது.
மண்ண. தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம்.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.